<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. இழிவறிந்து உண்பான்கண் இன்பம்போல் நிற்கும் கழிபேர் இரையான்கண் நோய். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இழிவறிந்து அப்படின்னா குறைந்த அளவு, உண்பான் அப்படின்னா இவர் வந்து கொஞ்சம் தாங்க சாப்பிடுவார், அளவாக சாப்பிடுவார், சரிங்களா? இழிவறிந்து உண்பான் கண், உண்பவனிடம் என்ன இருக்குமா? இன்பம் நிற்குமா, இன்பம் போல் நிற்கும். குறைந்த அளவு சாப்பிடுகின்றவனிடம் தான் என்ன இருக்குமா? இன்பம் போல் நிற்கும், இன்பம் நிற்கும். யாருக்கு நிற்கும்? குறைவாக சாப்பிட்டா இன்பம் இருக்கும். அதுபோல கழிபேர் அப்படின்னா கண்ணா அப்படின்னான்னு சாப்பிட்றாங்க, நிறைய சாப்பிடுவான், எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா கழிபேர் இரையான் கண் அப்படின்னா அதை உணவுன்னு சொல்லலை, கண்டபடி சாப்பிட்றத உணவுன்னு சொல்ல, இறை அப்படின்னு சொல்கிற. இறைன்னா நம்ம இந்த நம்ம ஆடு மாடு பறவைகள்லாம் சாப்பிடும் பாருங்க, இறை அப்படின்னு. இறையான், அவனை வந்து இரையான் கண் நோய், கண்ணா பின்னான்னு தேவையில்லாமல் கண்டபடியாக சாப்பிட்றான் பாருங்க, அதை வந்து இறைன்னு கேவலமாக சொல்கிறார். ஒன்று, அவங்ககிட்ட என்ன இருக்குமா? நோய் வந்து நிற்குமா. குறைவான அளவு சாப்பிடுகிறவன்ட்ட குறைவான அளவு சாப்பிடுகிறவன்ட்ட என்ன இருக்கும்? இன்பம் நிற்கும். நிறைய சாப்பிடுகிறவன்ட்ட என்ன இருக்கும்? நோய் நிற்கும் அப்படின்னு யார் சொல்கிறாரா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.